அல்லாஹ்வுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தூய வடிவில் எவ்வித கலப்படமும் இன்றி அது குர்ஆனையும் சுன்னாவையும் ஆதாரமாக கொண்டு மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்ற ஒரு முயற்சி தான் இது.
கூட்டு துவா ஓதுறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குதா இல்லையா? இந்த கூட்டு துவா ஓதுறது கூடுமா கூடாதா என்பதை வழங்குவதற்கு நாங்க ஒரு அடிப்படையை முந்தி வழங்கணும். அதை இப்ப நான் உங்களுக்கு சாரேன். அதாவது தீன் என்று ஒன்று இருக்குது, துன்யான்னு ஒன்று இருக்குது, இபாதத்து ஆதத் ரெண்டு இருக்குது. இதுல இந்த தீன் இபாதத் இதற்கு கட்டாயம் ஆதாரம் தேவை. ஒன்றை செய்வதாக இருந்தால் ஆதாரம் தேவை. ஆதாரம் இல்லாம எதையும் செய்யக்கூடாது. துன்யா ஆதத் இருக்குது, இதுல எல்லாம் கூடும், நினைச்சதை செய்யலாம். ஆனால் செய்யக்கூடாது என்பதற்கு ஆதாரம் தேவை. உதாரணமா தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி ஆதாரம் தேவை. நாம நினைச்ச மாதிரி செய்யலாது. உலக விஷயத்துல நீ எதையும் செய்யலாம். வாகனம் ஓடலாம், மோட்டார் சைக்கிள் போகலாம், பிளைட்ல போகலாம், தலையால நடக்கலாம், பாம்போலி உண்டாக்கலாம், எதுவும் செய்யலாம், கூடும், தடை இல்லை. அப்ப மார்க்க விஷயத்துக்கும் இபாதத்துக்கும் ஆதாரம் தேவை. உலக விஷயத்துக்கும் ஆதத்துக்கும் ஆதாரம் தேவையில்லை. இதை நீங்க வச்சுக்கிட்டு போவாங்க. அதனால மார்க்கம் என்பது நபி 23 வருஷம் அந்த மார்க்கத்தை சொன்னாங்க. கடைசியில ஆயத்து இறங்கிச்சு, அல் யௌம் அக்மல் துலக்கும் தீனக்கும், இன்றைய தினம் மார்க்கம் பூரணமாக்கப்பட்டு விட்டது. அப்ப மார்க்கம் எல்லாம் உள்ளுக்கு இருக்குது. நபி வஃபாத்தாகும் போது நாம வேற எதையும் புதுசா செய்யக்கூடாது மார்க்கத்துல. என்று அல்லாஹு தாலா நபிக்கு இத்தபிஉ மா உன்சில இலைக்கும், உங்களுக்கு அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்பட்டதை பின்பற்றுங்கள். அதான் இந்த வஹி. வலா தத்தபிஉ மின் தூனிஹி அவுலியா, இதை தவிர வேற எதையும் நீங்க பின்பற்றாதீங்க. இது ஒரு தடை. இதே போல அல்லாஹ் நபிக்கு இத்தபி மா யூஹா இலை, உங்களுக்கு வஹி மூலம் அறிவிக்கப்படுவதை நீங்கள் பின்பற்றுங்கள். ஹஜ்ஜத்துல் விதாவில் இரண்டை விட்டு செல்கிறேன், குர்ஆன் ஹதீஸ், இதைத்தான் பின்பற்றணும். இது அல்லாம புதுசாக யாரும் உண்டாக்குனா அதுகளை நாம பின்பற்றக்கூடாது. அதுக்கு பித்அத்துன்னு சொல்றது. இன்றைக்கு இந்த பிரிவுகள் அதுகள் இவர்கள் இவங்கள் எல்லாம் நிறைய உண்டாக்கி வச்சு செய்றாங்க. உதாரணத்துக்கு பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒருவர் மதுபானம் குடித்தால் 40 கசையடி, ஒரு குடி மண்ணாண்டி முகத்துல போடணும். இதுதான் ஹதீஸ். இதோட நாம நின்று கொள்ளணும். ஆனா பிரிவுகள் உமர் ஹத்தாபு 80 கசையடி அடிச்சாங்கன்னு அடிக்கிறாங்க. சவுதியில 80.
இது பித்அத், புதிதாக உருவாக்கப்பட்டது, இது கூடாது. ஏன்னா ஹதீஸை வந்து குல்லு பித்அத்தின் ضலாலா, புதிதாக உருவாக்கப்படுகின்ற இதெல்லாம் வழிகேடு. குல்லு ضலாலத்தின் ஃபின்னார், எல்லா வழிகேடும் நரகம். அப்ப இன்றைக்கு நாம மதுபானம் குடிக்கிறோம்னு 80 கசேடி அடிச்சா அது பித்அத், செய்யறவன் நரகத்துக்கு போவான். இதே போல உமர் ஹத்தாபு ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு சபையில முத்தலாக்கை அனுமதிச்சாங்கன்னு இன்றைக்கு முழு உலகத்திலையும் காலிக்கோட்டில் முத்தலாக்க விடுகிறாங்க ஒரே நேரத்தில். தல்லக்துகி சலாசன், இது கூடாது, பித்அத். குர்ஆன் ஹதீஸ்ல 3 தலாக் விட்டா 1 தான் விழும். இப்ப உமர் ஹத்தாபு செஞ்சாங்கன்னா அவங்கள தலையில போட்டு செய்யறாங்க. ஆனா அவங்க அப்படி செய்ய மாட்டாங்க. இது பிறகு உள்ளவங்கள வேலை. தராவீஹி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 11, சில நேரம் 13 தொழுவிக்காங்க. ஆனா இவங்க 23 தொழுவாங்க. கேட்டா உமர் ஹத்தாபு தொழுவிச்சாங்க. உமர் ஹத்தாப் ஒரு பித்அத்தை செய்வாங்களா? சிந்திச்சு பாருங்க. வெள்ளிக்கிழமை நபியுடைய காலத்தில் ஒரு பாங்கு தான், மெம்பர்ல உட்கார்ந்த உடனே ஒரு அதான். ஆனா இப்போ முழு உலகத்திலையும் 2 அதான் சவுதியிலும் சொல்றாங்க. கேட்டா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்சதுங்கிறாங்க. அவங்க நபிக்கு முரணை செய்வாங்களா? சிந்திச்சு பாருங்க பாப்பா நீங்க. அப்ப இந்த மாதிரி எழுதி வச்சிக்காங்க. புகாரிலும் இருக்குது, இது ஹதீஸ் இல்லை. பிரயாணத்துல நபி சொன்னாங்க 2 ரக்காயத்து தொழுங்க, கட்டாய கடமை. ஆனா எல்லா பிரிவுகளும் 4 சொல்லுறாங்க தப்லீகெல்லாம். கேட்டா உஸ்மான் தொழுதாங்கிறாங்க. இந்த மாதிரி மார்க்கத்தில் இல்லாதவைகளை புதிதாக உருவாக்கி நிறைய பேர் செய்கிறாங்க. அதனால்தான் இந்த பிரிவுகள் தோன்றியது. இதனால்தான் நபி சொன்னாங்க குல்லுஹும் ஃபின்னார், உம்மத்து 73 பிரியும், 72 நரகம், 1 சொர்க்கம். அதான் Jamaathul muslimeen. நாம அந்த மாதிரி செய்ய மாட்டோம். வானத்திலிருந்து இறங்கினத்தை மட்டும்தான் பின்பற்றுவோம். இப்ப நான் சொன்ன விஷயங்கள் வானத்திலிருந்து இறங்க இல்லை, இது பூமியிலிருந்து தோன்றியது. ஹக்கு வானத்திலிருந்து இறங்கும், பாத்தில் பூமியிலிருந்து தோன்றும். இப்ப பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ போனா என்ன கையை உயர்த்துவார்கள், ஹதீஸ். இது வானத்திலிருந்து இறங்குனது. ஆனா பிரிவுகள் தொழ போய் நின்றுகிட்டு உசல்லி ஃபர்து லுஹரி அர்பஅ ரக்அத்தின் முஸ்தக்பிலின் கஅபதி ஷரீஃபதி லில்லாஹி தஆலா மஅமூமன் அவ் இமாமன் கட்டுறாங்க. இது வானத்திலிருந்து இறங்க இல்லை, இது பூமியிலிருந்து உருவாக்கப்பட்டது, வழிகேடு.
நோம்புல நவைத்து சௌமகதின் அன் அதாஇ ஃபர்து ரமலான ஹாதிஹி சனத்தில் ஓதுறாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு ஓதையில சஹர் செஞ்சாங்க, அது வஹி வானத்திலிருந்து வந்துச்சு. தசஹருன்றாங்க, சஹர் செய்யுங்கள். ஆனா இவங்க இந்த துவாவை செய்றாங்க, இது பூமியிலிருந்து உருவாக்கப்பட்டது, இது பித்அத்து வழிகேடு. அப்ப நீங்க வழங்கிக் கொள்ளணும், மார்க்கம் என்பது வானத்திலிருந்து இறங்கணும், பூமியில இருந்து உருவாக்கப்படுவதை பின்பற்றக்கூடாது. அது பித்அத்து நரகத்துக்கு கொண்டு போயிடும். நரகத்துக்குன்னா நிரந்தர நரகத்துக்கு ஆக்கிடும், வெளியேற முடியாது. அதை விவரங்கள் நிறைய இருக்கு, பிறகு பார்ப்போம். இப்ப வாங்க, இந்த கூட்டு துவா இது என்ன? கூட்டு துவா இது என்ன? வானத்திலிருந்து இறங்கிச்சா? அல்லாஹ் சொன்னானா தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா ஓதுங்க? நபி சொன்னாங்களா, செஞ்சாங்களா? இல்லை. இது பிறகு உருவாக்கப்பட்டது, பூமியிலிருந்து தோன்றியது. இது கூடாது, பித்அத். துஆ வேண்டிய மாதிரி கேட்கலாம், நாம சுஜூதுல கேட்கலாம், தொழுகைக்கு பிறகு கேட்கலாம், எந்த நேரமும் அல்லாட்ட கேட்கலாம் தேவைப்பட்டது. ஆனா ஃபர்து தொழுகைக்கு பிறகு இமாம் ஓத மாமும் ஆமீன் சொல்றது இது வானத்திலிருந்து வர இல்லை. ஒரு செய்தி இருக்க தவறானில அது லைஃப். அப்ப நாங்க தொழுதுட்டு விரும்பினா நாம தனியை கேட்கலாம், விரும்பினா எழும்பிக்கிட்டு போயிட்டு பிறகும் கேட்கலாம், வேண்டியது செய்யலாம். கட்டாயம் ஃபர்து தொழுகைக்கு பிறகு துஆ கபூலாகுங்கிற ஹதீஸும் பலகீனமானதுதான். விளங்கிச்சா? அதனால கூட்டு துவா ஓதுவதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. அதை நம்ம கேட்பாங்க, என்ன துவா தானே செஞ்சா என்னம்பாங்க. அப்படி நினைச்ச மாதிரி மார்க்கத்தில் செய்ய இயலாது. அப்படி பார்த்தா ரமலான்ல நோன்பு அங்கிட்டு 11 மாசம் இருக்குது. நாம ஒரு 5 மாசம் கழிச்சு ஒரு மாசத்துல ஏன்னா ரபியுல் அவ்வல் ஆஹிர்ல அந்த நோன்பு மாதிரி பிடிக்கலாமா? ஒரு மாசம் பிடிக்க மாட்டோம். ஏன்? மார்க்கத்திலே இல்லை. அதே போல அந்த கூட்டு துவா மார்க்கத்திலே இல்லை. இது ஒரு சுருக்கமான விளக்கம். ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.